மதுரை மத்திய சிறைச்சாலை உதவி ஜெயிலரை நடுரோட்டில் வைத்து அடித்து துவைத்த பெண். விடு அம்மு விடு அம்மு என கதறிய தந்தை, தடுத்த பொதுமக்கள். யார் பேச்சையும் கேட்காமல் விழுந்த செருப்படி. நடந்தது என்ன? மதுரை பைபாஸ் சாலை பகுதியில முன்னாள் சிறைவாசி ஒருவர் தன்னோட மகளோட சாலையோர உணவகம் நடத்திக்கிட்டு இருக்காரு. இங்கு மதுரை மத்திய சிறையில உதவி ஜெயிலரா பணிபுரியக்கூடிய பாலகுருசாமிங்கிறவரு சாப்பிடுறதுக்காக அடிக்கடி வந்து போயிருக்காரு. அப்போ பாலகுருசாமி உணவகத்துல இருந்த சிறைவாசியோட மகள் கிட்ட அடிக்கடி பேசியிருக்காரு. அவ்வப்போது ஏதாவது உதவி செய்யறதாவும் சொல்லி வந்திருக்காரு. இந்த நிலையில நேற்று காலை பாலகுருசாமி மதுரை ஆரப்பாளையம் ஞானஒளிபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய ஏடிஎம்க்கு போயிட்டு திரும்பி இருக்காரு. அப்போ சிறைவாசியோட மகள் பாலகுருசாமி தனக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததா சொல்லி பாலகுருசாமிய பொதுமக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய சாலை பகுதியிலேயே வச்சு அடிச்சிருக்காங்க. இதையடுத்து அவர் மதுரை மாநகர் தெற்கு அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல பாலகுருசாமி மீது புகாரும் கொடுத்திருக்காங்க. புகாரின் பேர்ல 10 மணி நேரத்திற்கு மேலா விசாரணை நடத்தப்பட்ட நிலையில பாலகுருசாமி மீது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே காவல்துறையினர் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இதனிடையே உதவி ஜெயிலர் பாலகுருசாமியை பணியிடை நீக்கம் செஞ்சு சிறைத்துறை நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொண்டிருக்காங்க.
என்னென்ன சரியா பாரு. என்னை பார்க்க உனக்கு என்னை பார்க்கிற உனக்கு கேட பையனா இருக்கா? அப்புறம் நீ இப்படி செய்யலாமா? இப்படி செய்யலாமா? உனக்கு அறிவு இல்லையா உனக்கு? நான் எந்த அளவுக்கு நான் பழகிறேன், உங்களை எந்த அளவுக்கு நான் பழகிறேன், உன்னை நான் எப்படி பழகிறேன்?